Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணம் ஐயப்பா. உங்கள் அபிமான பாடகர் வீரமணி கண்ணனின் பணிவார்ந்த வணக்கங்கள். பம்பா சபரி யாத்திரையின் முக்கியமான மைல்கல் பம்பா. பெரிய பாதை எல்லாம் கடந்து கடைசியில் பம்பாவில் வந்து நாம் ஓய்வெடுக்கிறோம். பம்பையில் நீராடி அதற்கு முன்பாக உங்களுக்கு இரண்டு தேனான ஒரு சின்ன நான்கு வரி பாடல்களோடு உங்களுக்கு பம்பையின் மகத்துவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பம்பை நதிக்கரையே உந்தன் பெருமைக்கு இணையில்லையே, ஹரிஹரன் திருவருளே நீதான் அறிந்தாய் முதன் முதலே. பம்பை நதிக்கரையே உந்தன் பெருமைக்கு இணையில்லையே, ஹரிஹரன் திருவருளே நீதான் அறிந்தாய் முதன் முதலே. ஏன் நீதான் அறிந்தாய் முதன் முதலேனா, ayyappan அந்த பம்பையில் தான் அவதரிக்கிறார். ஐயப்பனுடைய அவதார நோக்கம் அங்குதான் ஆரம்பமாகிறது. கங்கா நதி யமுனை நதி பார்க்கடலை தாண்டி பம்பா நதி ஓடுதப்பா ஐயன் அருள் வேண்டி. கங்கா நதி யமுனை நதி பார்க்கடலை தாண்டி பம்பா நதி ஓடுதப்பா ஐயன் அருள் வேண்டி. பம்பா நதி மலைக்கு பட்டு சேலை, அதாவது சபரிமலைக்கு வந்து பம்பா நதி வந்து பட்டுச்சேலை. பம்பா தீபம் மலைக்கு முத்து மாலை. எப்படி பாருங்க, அந்த ஆபரண பிரியன் ayyappan பம்பா நதி சபரிமலைக்கு பட்டு சேலையாகவும் பம்பா தீபம் சபரிமலைக்கு முத்து மாலையாகவும் நமக்கு தெரிகிறது. பம்பா நதி மலைக்கு பட்டு சேலை, பம்பா தீபம் மலைக்கு முத்து மாலை. பம்பா நதி கரையினிலே வாழையல தீபம், கம்மங்குடி போல அங்கே நடக்கும் அன்னதானம். ஐயப்பனின் வம்சாவழி வந்தவர்கள் இந்த கம்மங்குடி வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் பம்பையில் தினமும் இந்த மண்டல காலமும் மகர விளக்கு காலமும் அவர்கள் வம்சாவழியைச் சேர்ந்தவர்கள், கம்மங்குடி வம்சாவழியைச் சேர்ந்தவர்கள் அன்னதானம் செய்வார்கள். அதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். பம்பா ஐயப்பனின் தாய். ஏன்னா அங்கே தான் ayyappan அவதரித்தார். இந்த பம்பா நதி வந்து நான் ஏற்கனவே கூறியது போன்று கங்கா, யமுனா, காவேரி, கோதாவரி, கிருஷ்ணா, நர்மதை இந்த புனிதமான நதி தேவதைகளுக்கு ஈடான ஒரு நதிதான் பம்பா. இந்த பம்பா நதியில்தான் பத்மதளத்தில் ayyappan அவதரித்தார். ஆகவே ayyappan தவழ்ந்து விளையாடிய இடம், ayyappan நீராடிய நதி அது. அதனால்தான் நாமெல்லாம் வந்து பம்பா நதியில் ஏன் இந்த புண்ணிய நதியில் பம்பாவில் சொல்கிறோன்னா, எப்படி கங்கா, யமுனா, காவேரி, கோதாவரி, கிருஷ்ணா, நர்மதை சொல்கிறோமோ அந்த மாதிரி பம்பா நதியில் நாம் நீராடும் பொழுது நமது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிறோம், நமது முன்னோர்களை நினைத்து வழிபடுகிறோம். நேற்றுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாலைய பட்சம் திதியை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதை இப்போ சொல்கிறேன் பாருங்க. மகாபாரதத்தில் வந்து இந்த மாலைய பட்ச திதி வந்ததுக்கான மெயின் காரணம் தெரியுமா உங்களுக்கு? சொல்கிறேன் பாருங்க. நான் அறிந்த வரையில், நான் படித்த பிரம்மாண்ட புராண நூல்களிலிருந்து மகாபாரதத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், கர்ணன் எப்பேற்பட்ட தர்மவான், அவன் செய்த தர்மத்திற்கு ஈடு இணையே கிடையாது. எல்லா தர்மமும் அவன் செஞ்சிட்டான். கடைசியில் அவனை கொல்லும் பொழுது தர்ம தேவதையை வந்து அர்ஜுனன் விடுற ஒவ்வொரு அம்பு பூ மாலையாக போய் விழுது. அப்போ அர்ஜுனன் கேட்குறான் கிருஷ்ணன்ட்ட. அதான் பாருங்கள், தெய்வமே ஆசீர்வாதம் பண்ண ஒரு மனித தெய்வம் தான் கர்ணன். அதனால்தான் தர்மவானாக இருந்தீங்கன்னா அவ்வளவு புண்ணியம் நமக்கு வாழ்க்கையில் அவ்வளோ புண்ணியம் சேரும், நம்முடைய மக்களுக்கு அந்த புண்ணியம் போய் சேரும். அதாவது ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தா ஆயிரம் கோயிலுக்கு போன சமானம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருவன் செய்கின்ற தர்மம் அவனது ஏழு தலைமுறையை காக்கும் என்று ஆன்றோர் வாக்கு. ஏழு தலைமுறை வரைக்கும் அந்த புண்ணியம் தாங்குமா. அந்த மாதிரி கர்ணன் வந்து அவ்வளோ தர்மங்கள் செய்து அவனை கொல்ல முடியாமல், ஏன்னா ஒரு முதல்ல மூணு அம்பு தான் கர்ணன் மேலே போடுது, மீதி எதுவுமே அப்படியே அந்த அம்பு வந்து தர்ம தேவதையின் ஆசீர்வாதத்தோடு பூமாலையாக மாறுது. அப்போ அர்ஜுனன் கேட்குறான் கிருஷ்ணன்ட்ட, என்ன கிருஷ்ணா நான் அம்பா விட்டுருக்கேன் அப்படியே பூமாலையாக போடுது. கிருஷ்ணன் சொல்கிறார், தர்மம் அவன் தலையை காக்கிறது, தர்மம் தலை காக்கும். அப்பேற்பட்ட கர்ணன் அத்தனை தர்மத்தை முடித்து இறந்து மேல்லோகம் செல்கிறான். யமதர்மராஜா வந்து அவன் பாவமே பண்ணலப்பா, அவன் செஞ்சது எல்லாமே புண்ணியம்தான், எல்லாத்தையும் காட்டுப்பா அவனுக்கு சொர்க்கத்தை. ஸோ ஒவ்வொரு கதவாக கர்ணன் போய் திறக்கிறான், தானாக திறக்கிறது. அப்படியே கர்ணன் போய் நிற்கிறான், கதவு திறக்குது. இது இந்த லோகம், அது அந்த லோகம், அந்த லோகம், இந்த எல்லா கதவும் திறக்குது. கடைசியாக ஒரு கதவு, கர்ணன் போய் நிற்கிறான், அந்த கதவு திறக்கலை. உடனே பக்கத்தில் கேட்குறான், என்ன இது, நான் டப்பு டப்புன்னு போனேன், எல்லா கதவும் திறந்து உள்ளே போயிட்டு வந்தேன், இந்த கதவு எனக்கு ஏன் திறக்கலை அப்படின்னு. இப்போது சொல்கிறாங்க, நீ எல்லா தர்மமும் பண்ண, அவ்வளோ தான தர்மங்கள் பண்ண, ஆனால் அன்னதானம் ஒண்டி நீ பண்ணவே இல்லை கர்ணா, அதுதான் அந்த கதவு உனக்கு திறக்கலை. ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் வாழ்க்கையில், நான் அன்னதானம் பண்ணாமல் இருந்துட்டேனே, எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுங்களேன், இப்போ நான் போய் ஒரு எனக்கு ஆசை தீர நான் அன்னதானம் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுறதுனால யமதர்மராஜன் வந்து கர்ணனை சரியாக அந்த மாலையபக்ஷ திதி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? அதாவது இரண்டு வாரம் வரும் அது. அதாவது மாலையபக்ஷ திதி ஆரம்பித்து மாலை அமாவாசை வரைக்கும் அந்த இரண்டு வாரம் கர்ணன் போய் ஆசை தீர அன்னதானம் பித்ருக்களுக்கும் தனக்கு வேண்டிய எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் நிறைய அன்னதானம் வாரி வாரி செஞ்சான். அந்த கர்ணன் பூலோகம் வந்து செய்த அந்த பதினைந்து நாட்கள் தான் மாலைய பட்சம் முன்னோர்களுக்கு நாம் திதி கொடுக்கும் வேலையாக அதை நாம் செய்கிறோம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதுதாங்க இந்து சனாதன தர்மம். ஒருவன் அறநெறியோடும் தர்ம நெறியோடும் நம்மை பழக்கப்படுத்தி நம்மை வந்து புனிதனாக்கி கூடுமான வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து the most purest soul as it's ever, ஒரு நல்ல ஆத்மாவாக சக மனிதர்களிடம் அன்பை விதைத்து இந்த மாதிரி தான தர்மங்களை செய்து எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வாழணும் என்கிற ஒரு கோட்பாடுகளை அள்ளி தருவதுதான் இந்த இந்து சனாதன தர்மம். சனாதன தர்மம் என்பது நான் கூறியது போன்ற ஜாதி மத வேறுபாடு கிடையாது. தயவு செய்து மனதிலிருந்து அழித்து விடுங்கள். தவறாக பரப்பப்படும் ஒரு வதந்தி. சபரிமலையில் எப்படிங்க சனாதன தர்மம் இருக்குது? தத்துவமசிங்க, ஜாதி மத வேறுபாடே கிடையாது. அங்கே ஆண்டனியும் பார்க்கலாம், பாஷாவையும் பார்க்கலாம், அரவிந்தனையும் பார்க்கலாம். சபரிமலையில் ஜாதி மத வேறுபாடே கிடையாது. ஆனால் நீங்கள் வேற்று மதத்தவராக இருந்தால் ஐயப்பனின் நேமனிஷ்டைகளை பின்பற்ற வேண்டும். அதுதான் சனாதன தர்மம் உங்களுக்கு காட்டும் ஒரு நல்ல வழிமுறை. நான் சொன்னேங்க, ஏங்க இந்து மதத்தில் ஒண்டி தான் அப்பா அம்மாவை கும்பிடணுமா? முஸ்லீம் மதத்தில் கும்பிட மாட்டாங்களா? கிறிஸ்தவ மதத்தில் கும்பிட மாட்டாங்களா? எல்லா மதத்துலேயும் அப்பா அம்மா தெய்வம் தானேங்க. சொல்லுங்கள். Our parents are the most lovable gods. நம்முடைய பெற்றோர்கள் தான் நமது முதல் கண் கண்ட தெய்வம். அதுதான் சொல்கிறேன், பெற்றோர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு மரியாதை கொடுத்து ஆராதியுங்கள். சும்மா இருக்கும்போது அவங்கள வந்து உதாசீனப்படுத்திட்டு அவங்க போனதுக்கப்புறம் ஃபோட்டோவை மாட்டு, ஐயோ நான் இன்னைக்கு இவ்வளோ நல்லா இருக்கேன், எங்கள் அம்மா என் கூட இருந்தால் அப்படி இருக்கும், எங்கள் அப்பா என் கூட இருந்தால் அப்படி இருக்கும், புலம்பி பிரயோஜனமே கிடையாது. ஏனென்றால் இந்த உலகத்திலே நமக்கு தீங்கு நினைக்காத இரண்டே இரண்டு ஜீவன்கள் நமது தாயும் நமது தந்தையும் தான். அதுதான் கர்ணன் சொல்கிறான், இந்த பதினஞ்சு நாள் எனக்கு கொடுங்க, நான் போய் என் முன்னோர்களுக்கும் எனக்கு பிடிச்சமான இந்த அன்னதானம் செஞ்சுட்டு வரேன், இந்த கதவும் எனக்கு திறக்கட்டும் அப்படின்னு கர்ணன் சொல்கிறான். நான் ஐயப்பன் வந்து தன்னுடைய முதல் தாயாக ஏன் பம்பாவை வணங்கினால் தெரியுமா? அதுதான் விஷயம். அம்மாவுக்கு மிஞ்சி உலகத்தில் எதுவும் கிடையாதுங்க. கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். வேலைக்கு போயிட்டு வரோம், ஒரு குடும்பத்தில் வேலைக்கு போயிட்டு வரான். வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரான். அன்றைக்கி ஒன்றாந்தேதி சம்பளம் வந்திருக்கும். ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வருவா, என்னங்க சம்பளம் வாங்கிட்டீங்களா, மளிகை சாமான் வாங்கணுங்க, பால்காரங்க நேற்றுக்கே ஃபோன் பண்ணிட்டான், இந்த செலவு இருக்குது அந்த செலவு இருக்குது, ரைட். அந்த குடும்பத்தலைவர் வந்து டையை கூட கேட்டிருக்க மாட்டான். உடனே பையன் வருவான், அப்பா நாளைக்கு எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்பா, மறந்துடாதப்பா, எக்ஸ்கர்ஷன் ஃபீஸ் கட்டணும்பா. உடனே பொண்ணு வருவா, அப்பா எனக்கு கிராஃப்ட் ஒர்க்கு ஃபீஸ் கட்டணும்பா, மறந்துடாதீங்கப்பா, எனக்கு இந்த ஆர்ட் வாங்கணும், இந்த ரெக்கார்ட் நோட் வாங்கணும், மறந்துடாதப்பா, எனக்கு I need money. அண்ணா வருவான், தங்க வருவா, அண்ணா எனக்கு மறந்துடாதீங்கண்ணா, எனக்கு இது வாங்கணும்ண்ணா, மறந்துடாதீங்கண்ணா. அப்பா வருவார், மூக்கு கண்ணாடி வாங்கணும்டா, இந்த மாதம் பட்ஜெட்டில் கொஞ்சம் ஒதுக்கிக்கூடா. ஃபஸ்ட்டு அம்மா வருவா, என்ன தெரியுமா கேட்பா அம்மா பையன்கிட்ட, பா இன்றைக்கி உனக்கு ஆஃபீஸ் எப்படி இருந்தது, ஏதான் சாப்பிட்டியாப்பா, அதுதான் கேட்பாங்க. அதுதான் தாயினுடைய பாசம். கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய். அதுதாங்க கடவுள் வந்து ஏன் கடவுளுக்கும் மீறி அம்மாவை கும்பிடுறோம் தெரியுமா? அந்த ஒரு காரணத்துக்காக தான். தான் குழந்தை சாப்பிட்டதோ இல்லையோ, மனைவி கிட்ட கேட்பா, மருமகள்கிட்ட, ஏம்மா அவன் இன்றைக்கி ஆஃபீஸ் போனானே, அவனுக்கு கட்டி கொடுத்தியா, அவனுக்கு பிடிச்சதை பண்ணி கொடுத்தியா? எப்போ பாரு தன்னுடைய குழந்தைகளை பற்றியே சிந்திக்கும். இத்தனைக்கும் பெண் என்பவள் ஒரு பெண்ணாக இருந்து அப்புறம் மனைவியாகி அப்புறம் அந்த தாய்மை ஸ்தானத்துக்கு வரும்பொழுது தான் அந்த பரிபூர்ண தாய் அன்பு என்னன்றது வந்து, ஏன்னா அவங்க அம்மாவை பார்த்தானே இவங்களும் வளர்றாங்க. ஸோ அந்த தாய்மையின் புனிதம் என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. அதுதான் ayyappan வந்து பம்பாவை வந்து அம்மா மாதிரி ஸ்தானத்துக்கு கொடுத்து அம்மா ஸ்தானத்துக்கு கொடுத்து, அதனால தான் பம்பை நதியிலே சாமிமார்கள் எந்த விதமான ஒரு அசௌகரியமான விரும்பத்தகாத நிகழ்வுகள்லாம் அங்கே நிகழக்கூடாது. சாமிமார்கள் ரொம்ப எப்படி நீங்கள் வந்து உங்கள் வீட்டை சுத்தபத்தமாக வச்சுருக்கீங்க, அதுதானேங்க நம்முடைய புனித சபரிமலை ஒண்டி இல்லைங்க, நம்முடைய இந்தியாவில் உள்ள அனைத்து புனிதமான ஸ்தலங்களை நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இப்போ போய் பார்த்தீங்களா காசியை எப்படி இருக்குன்னு, அந்த மாதிரி இருக்கணும். சபரிமலையை அவங்க ஏங்க க்ளீன் பண்ணோம், நமக்கு சுய ஒழுக்கம் கிடையாது. பம்பாவை நம்ம தாங்க சுத்தமாக வச்சுக்கணும். கவர்மெண்ட் சொல்கிறாங்க பிளாஸ்டிக்கை போடாதீங்கன்னு, அப்போ தான் வந்து ஒரு சாமி பிளாஸ்டிக் டப்பா வந்து போடுவோம். இந்த மாதிரி வீட்டில் இருப்பீங்களா? வீட்டில் இருப்பீங்களா? ரெண்டு வாட்டி போடுவா, மூணாவது வாட்டி போடுங்க, உங்கள் மனைவி வந்துடுவா, ஏங்க உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, எடுத்து மரியாதையாக வெளில போடுங்கன்னுவா. இதுதான் அடுத்த டோன். ரெண்டு வாட்டி மனைவி வந்து சாஃப்டாக சொல்லுவாள் மரியாதையாக. மூணாவது வாட்டி என்ன பண்ணுவா, முதல்ல தூக்கி அதை வெளியே போடுங்க, இல்லை உங்களை தூக்கி வெளில போடுறான்னுவா.
அதுதான் மரியாதை. ஸோ அப்போ நம்ம அந்த மரியாதையை காப்பாற்ற என்ன பண்ணுவோம்? ஐயோ கத்திட்டாப்பா எடுத்து போட்டுருவான்ப்பான்னு போடுவோம்ல. அது மாதிரி பம்பா சுற்றி உள்ள அனைத்து, பம்பா ஒண்டி இல்லை, நம்ம சபரிமலையே வந்து சுத்தமாக வச்சுட்டு அந்த சுற்றுச்சூழலை வந்து அவ்வளோ அற்புதமாக நம்ம பாதுகாக்கணும். நமக்கு அந்த கடமை இருக்கா? ஏங்க மிருகங்களுக்கே அந்த கடமை இருக்கும்போது ஐந்து அறிவுன்னு சொல்கிறோம் மிருகத்துக்கு. மனிதனாக பிறந்த நாம் ஆறாவது சிக்ஸ்த்து சென்ஸ் கடவுள் கொடுக்குற இதுக்காங்க யோசிக்கணும். நம்மளுடைய சுற்றி உள்ளவர்களும் நம்முடைய சுற்றமும் நட்பும் நீடுஊழி வாழ்கன்னு பெரியவங்க வாழ்த்துறாங்களா, அது என்னதுங்க? Your environment must be clean. உங்களுடைய மனசு ஆத்மம் சுத்தி, தேகம் சுத்தி, சுற்றம் சுத்தி. அது போல தான் இருக்கிற இடமும் சுத்தபத்தமாக இருக்கணும். வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோன்னா எப்படி சொல்கிறோம், பாப்பா அங்கே பார், அங்கே அழுக்கு இருக்குது பார். அப்போ கண்ணுலாம் எப்படி தெரியும் தெரியுமா? இன்னொருத்தரை வேலை வாங்கும்போது வீட்டில் வந்து இருக்கான் இத்தினூண்டு மார்க்கு ப்ரௌன் கலரில், அந்த செவுத்துல பாரு ஏதோ ஒட்டின்னு இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு அழுக்கு, எப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுறோம். ஏன் சொந்தக்காரெல்லாம் வந்தால் என்ன சொல்லுவாங்க, ஐயா வீட்டை எப்படி வச்சுருக்கான் பாரு, ஐயோ வீடு ஃபுல்லாக அழுக்கு. அந்த மாதிரி பேச ஒரு வாய்ப்பை நம்ம கொடுப்போமா? இல்லை கொடுக்க விட்ருவோமா? இப்படித்தானேங்க. இப்போ அது மாதிரி புனிதமான இடங்களுக்கு போகும்போது நம்ம சுத்தபத்தமாக இருந்து அதையும் சுத்தபத்தமாக வச்சுக்கணும். ஏங்க அடுத்தவன் சொல்லி நம்ம கேட்கணும்? நமக்கு தெரியாதா? நமக்கு சுயபுக்தி கிடையாதா? அதை பண்ணணுங்க. பம்பையை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக நம்ம வச்சுருக்கோமோ அத்தனை புண்ணியம் நமக்கு. சாதாரணமான நதி இல்லைங்க, நம்மளுடைய ஏழு ஏழு ஜென்ம பாவம். நீங்காத பக்தி திருநீர் பூசும் நெற்றி என்று நிலையாக நாம் வாழுவோம். அந்த பம்பா நதியில் நீராட ஏழேழு ஜென்மம் நாம் சேர்த்து வைத்த பாவம் பம்பை நதி தீர்த்திடுமே, எங்கள் ayyappan தீர்ப்பாரையா. அதுதான் பம்பைக்குள்ள ஒரு மகத்துவம். அந்த பம்பா நதியில் அமர்ந்து தியானம் செய்து பம்பா விளக்கை ஏற்றி முன்னோர்களை நினைத்து வாழை இலை தீபத்தை ஏற்றிவிட வேண்டும். ஏன்னா அவர்கள் ஆத்மா நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு காரியம் செய்ய மறந்துருப்போம், திதி நம்ம பண்ணாமல் விட்டுருப்போம். ஏன்னா இன்றைக்கி வாழ்க்கை அவ்வளோ சவாலானதுங்க. ஃபாரினில் போய் உட்காந்தா எங்கே போய் நினச்சி எப்படி நீங்கள் வந்து அவங்களுக்கு முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ண முடியும்? அதற்காகத்தான் இந்த ஹிந்து சனாதன தர்மம் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. முன்னோர்கள் சாபம் வாங்கினா நம்ம வாழ்க்கையில் நல்லாவே இருக்க மாட்டோம். நல்லாவே இருக்க மாட்டோம்னா நாசமாக போயிடணும்னு அர்த்தம் கிடையாது, நெகட்டிவாக சொல்லலை. வாழ்க்கையில் மென்மேலும் பல பல முன்னேற்றங்களை அடைய இந்த முன்னோர்கள் சாபம் என்பது ஒரு தடையாக இருக்கும். ஆகவே அந்த முன்னோர்கள் சாபம் நீங்கி நாமெல்லாம் என்னங்க அவங்களுக்கு என்னங்க மேக்ஸிமம் பண்ண போகிறோம்? ஒரு எள்ளு ஒரு ஜலம் ஊற்ற போகிறோங்க, அவ்வளோதாங்க. அந்த ஆத்மாவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோங்க. ஏன்னா அந்த ஆத்மாவுக்கு வந்து உடம்பு கிடையாது, தண்ணிக்கு தான் அலையுமா. அந்த தண்ணி ஊற்றினா நம்ம என்னங்க குறைஞ்சி போட போகிறோம்? ஸோ இந்த மாதிரி புண்ணிய நதிகளுக்கு சென்று சென்று முன்னோர்களை நினைத்து வாழை இலை தீபத்தை ஏற்றி வைத்து அவர்கள் ஆத்மா ஜோதியாக சாந்தியாகி நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் மாற்றத்தை தரும். இந்த வழிபாடுகளெல்லாம் செய்ய முன்னோர்கள் மனம் குளிர்ந்து தெய்வங்களோடு இணைந்து நமக்கு அருளை தருவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயுமில்லை. அதுதான் பம்பாவின் ஒரு சிறந்த ஒரு அற்புதமான ஒரு வைபவம். சபரி யாத்திரையிலே பம்பையில் குளித்து நீராடி கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார் மனசஞ்சலமின்றி ஏறிடுவார். பம்பையில் குளித்து பம்பையில் அன்னதானம் செய்து பம்பையில் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு வாழை இலை தீபம் ஏற்றி வழிபட்டு பம்பா தீபத்தை ஏற்றி. பம்பையிலிருந்து நிறைய பேர் ஜோதி பார்ப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? சபரிமலையில் வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இதை நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, சாமி சபரிமலையில் நின்று தான் ஜோதி பார்க்கணுமான்னு. பம்பையிலிருந்தும் ஜோதியை பார்க்கலாம். பொன்னம்பலமேட்டிலிருந்து ஜோதியை பார்ப்பார்கள், பம்பையிலிருந்து ஜோதியை பார்ப்பார்கள், சபரியிலிருந்தும் ஜோதியை பார்ப்பார்கள். என்னன்னா பம்பாக்கு அப்பேற்பட்ட ஒரு மகத்துவத்தை ayyappan அளித்திருக்கிறார். ஏன்னா அங்கே பிறந்து பம்பை அன்னையின் மடியில் தவழ்ந்து அந்த நதியில் நீராடி வியாதிகளெல்லாம் தீருங்க. பம்பா நதியில் குளிங்களேன். நீங்கள் நம்ம ஜென்ரலாக நான் சொல்லுவேன், விரத காலங்கள் இல்லாமல் நார்மலாக நம்ம இருக்கும்போது நாலு மணிக்கு பச்சை தண்ணியில் குளிப்போமா நம்ம? ஐயோ ஜலதோஷம் பிடிக்கும், ஆஃபீஸ்க்கு போக முடியாது, ஜுரம் வந்துடும், லாஸ் ஆஃப் பே, இவ்வளோ ஓடும் மைண்டில். அந்த ஐயப்பனின் மணிமாலை அணிந்த பிறகு ஐயப்பனுக்கோ திருப்பதிக்கோ பழனிமலைக்கோ திருச்செந்தூருக்கோ மருவத்தூருக்கோ, இப்போ பாருங்கள் தைப்பூசம் வருது, நிறைய பேர் மருவத்தூர் ஆதிபராசக்திக்கு வந்து மாலையை போட்டுன்னு இருமுடி ஏந்தி போவாங்க. அதேமாதிரி பழனி தைப்பூசத்துக்கு காவடி எடுக்கிறதுக்கு நாற்பது நாள் விரதம் இருப்பாங்க.
இதுதாங்க பக்தி. இதுதான் நமது இந்து சனாதன தர்மம் சொல்லிக் கொடுப்பது. நீங்கள் ஐயப்ப பக்தராக இல்லாமல் முருக பக்தராக இருக்கலாம். அந்த முருக பக்தனுக்கும் நாற்பத்தொரு நாள் விரதம் இருந்து காவடியை சுமந்து தைப்பூசம் செல்கிறோம். திருச்செந்தூருக்கு மாலை போட்டு கந்த சஷ்டி வழிபாடை மேற்கொள்கிறோம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனுக்கு விரதமிருந்து தைப்பூசம் சென்று இருமுடி வழிபாட்டை நாம் செலுத்துகிறோம். எத்தனை வகையான புனிதங்கள்! ஒரு மனிதனை புனிதப்படுத்த இத்தனை வழிபாடுகள் நமது இந்து சனாதன தர்மத்தில் மட்டும்தான் இருக்கிறது. எவ்வளோ கோவிலுங்க பாருங்கள், தமிழ்நாட்டிலே எவ்வளோ ஆலயங்கள். இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க. ஏன்? To keep you spiritually alive. உங்களை பக்தியுடன் நேமமாக நல்ல முறையிலே நம்மை வழிநடத்துவது இந்த ஆன்மீகம் ஒன்று தான். கொஞ்சம் இறை வழிபாட்டை வந்து கொஞ்சம் நல்லா முறைப்படுத்துங்களேன். உங்களிடம் இருக்கும் அந்த துர்க்குணங்கள், துர்க்குணங்கள்னால் நான் சொல்கிறது கோபம், துராங்காரம், இந்த ஆணவம், ஈகோ, இதெல்லாம் போயிடும். அது அதனுடைய சக்தி. ஏன்னா உங்களுக்கு அந்த பொறுமையை ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். அது அதுதான் அந்த ஒரு power, the power of spirituality. அதாவது ஒரு ஆன்மீக சுற்றுலாத்தலங்கள் நாம் மேற்கொள்ள, நீங்கள் ஃபேமிலியோட டூர் போகிறீங்கல்ல, ஹாலிடே டூர் போகிறீங்கல்ல, கொடைக்கானலோ ஊட்டியோ போகிறீங்க. அந்த மாதிரி போகும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல கோவில் செலக்ட் பண்ணிட்டு போய் வாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஹாலிடேவும் பிளான் பண்ணுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஊட்டி போகிறீங்க, கோயம்புத்தூரில் என்ன அற்புதமான மருதமலை முருகன் இருக்கார், அற்புதமான கோனியம்மன், அந்த மாதிரி. அதாவது இந்த மாதிரி புனிதமான தலங்களுக்கு போகின்ற நேரத்திலே ஆன்மீகம் மனதை இளைப்பாற்றும், உங்களது மனதிற்கு புத்துணர்ச்சி தரும். இந்த மாதிரி முக்கியமான நதிகளில் வந்து நீங்கள் ஸ்நானம் செய்ய உங்கள் தலைவிதி மாறி பம்பா நதியின் அற்புதம் சபரிமலை எவ்வளவு முக்கியன்றதை வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பம்பா நதியில் குளித்து நாம் முன்னோர்களை வழிபட்டு பம்பையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பெரிய பாதையை முடிச்சு விட்டோம். இப்போ பம்பாட்டு சபரிமலை சின்ன பாதன் பேர் அதுக்கு. அதைத்தான் நாம் காண இருக்கிறோம். Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா.